Hi friends, welcome to AK Properties and Construction. நம்ம ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இன்றைக்கி உங்களுக்கு காட்டுறதுக்காக வந்திருக்கோம். நம்ம இந்த நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த welcome city வந்து ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஓனாக போட்ட நம்முடைய சொந்த லே அவுட் தான் இது. நம்ம எல்லா பிளாட்டுமே விற்று முடிச்சிட்டோம். அதன் அடிப்படையில் நம்ம லே அவுட்டில் வந்து சில பிளாட்டுகள் நமக்கு வந்திருக்கு. 2 பிளாட் சேலுக்கு வந்திருக்கு. அதை நம்ம பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். ஏரியாவை பொறுத்த வரைக்கும் Madhavaram மெட்ரோலேருந்து ஜஸ்ட் 5 கிலோமீட்டரில் இந்த லே அவுட் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் மல்லிகா கார்டன்ற லே அவுட் இருக்குது. அதில் இப்போ போட்ட புது லே அவுட்டில் ஏற்கனவே 100 வீடுகள் அதில் வந்துருச்சு. இந்த பக்கம் விளாங்காட்டு பக்கத்தில் ஏற்கனவே 2 ப்ரொமோட்டார் நியூ ஸ்டார் சிட்டின்னு ஒன்று போட்டாங்க, வள்ளிமயில் ஒன்று போட்டாங்க. அதில் ஒரு 200 வீடுகள் வந்துட்டு போயிடுச்சு. ஒரு கம்ப்ளீட் ஒரு சிட்டி ஒன்று உருவாகிட்டு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அது வெறும் 3 கிலோமீட்டர் தான், மாதாவரத்துலேருந்து 5 கிலோமீட்டர் தான். ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டவுன்ஷிப்பே ஒன்று உருவாகிட்டு இருக்குது. மெட்ரோ ஸ்டேஷன் ஜஸ்ட் ஒரு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 மினிட்ஸில் நீங்கள் மெட்ரோ ஸ்டேஷன் போயிடலாம். பஸ் ஸ்டாப்ஸ் இருக்குது, ஷேர் ஆட்டோஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் proposed metro railway station red ஹில்ஸில் வரப்போகுது. ஒரு இன்றைக்கி மார்க்கெட்டில் இது கம்மியாக இருக்குது. உண்மையாக சொல்ல போனால் நாங்கள் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை விற்கும் போது ஒரு 2000 ருபீஸ்க்கு தான் சேல் பண்ணோம். இன்றைக்கி இங்கே ரீசேலே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளே 3500 ருபீஸு, பக்கத்தில் மல்லிகாலாம் வந்து 4500 ருபீஸ் போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு ஏரியாவோட டெவலப்மெண்ட் மாறிக்கிட்டே இருக்குது. இயர்லி இயர்லி 500 ருபீஸ் per square ஃபீட்டுக்கு increase ஆகிட்டே இருக்குது. அதன் அடிப்படையில் நம்மளுடைய பிளாட்டை போய் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த லே அவுட்டில் கடந்த 2 வருஷங்களில் நம்மளே எதிர்பார்க்காத அளவுக்கு புது புது வீடுகள் உருவாகிட்டு இருக்கு. நம்ம ரைட் சைடில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஒரு ஆன்கோயிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் ஒன்று போயிட்டுருக்கு. பக்கத்தில் எல்லோ கலர் வீடு ஒன்று இருக்குது. இந்த வீடுகள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்தில் உருவான வீடுகள் தான். இது இந்த எல்லோ ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த வீடுகள், அந்த சைடில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு 3-4 வீடுகள், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 2.5 வருஷங்களில் இவ்வளோ வீடுகள் உருவாகியிருக்கு. ஒவ்வொரு வருஷமே பார்த்தீங்கன்னா ஒரு 150லேருந்து 200 வீடுகள் மொத்தமாக ஒரு 500 மீட்டருக்குள்ளே உருவாகிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கேற்ற மாதிரி கவர்மெண்ட்டும் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ரோடு அமைச்சு கொடுத்துட்ருக்காங்க, இங்கே தண்ணி டேங்க்ஸ் அமைச்சு கொடுத்துட்ருக்காங்க, EB 3 phase connections, drainage, இது எல்லாமே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. உண்மையை சொல்ல போனோம்னா மாதாவரத்தில் இன்றைக்கி ஸ்கொயர் ஃபீட் 8000 ரூபா போயிடுச்சு. கொளத்தூர், விநாயகபுரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 8,000 to 10,000 வரைக்கும் போயிடுச்சு ரேட்டு. ஸோ மக்கள் வந்து கம்மியான பட்ஜெட்டில் நம்ம சொந்த வீடு அமைஞ்சிக்க முடியாதா அப்படின்றதுக்காக தான் கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் தேடி வராங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 2000 ரூபாய்க்கு விற்றது இன்றைக்கி இது 3500 ரூபா 2 வருஷத்தில் கூடி போயிடுச்சு. ஒவ்வொரு வருஷத்துக்குமே ஸ்கொயர் ஃபீட் 500 ரூபா விலை ஏறிக்கிட்டே இருக்குது. அதனால் லோ பட்ஜெட்டில் இடம் வாங்க விரும்புகிறவங்க சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. ஏங்க ஒவ்வொரு வருஷமும் அப்கிரேட் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் உங்களுக்கு போக போக பலவிதமான அப்கிரேஷன் ஆக ஆக மெட்ரோ வர ப்ரொப்போஸ்டு மெட்ரோலாம் வர வர இன்னும் அதிகமாகிட்டே இருக்க போகுது ரேட்டு. அதனால் உடனே வீடு கட்டி குடியேறணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கிக்கோங்க. 1100 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இது வந்து 33 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னரு. இது வந்து ஃப்ரண்டேஜே 30 அடி இருக்குது. இது 780 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 27 லட்ச ரூபா வரும். ஸோ நீங்கள் தாராளமாக உடனே வீடு கட்டி குடியேறலாம். ஸ்கூல் பஸ்ஸு காம்பவுண்ட்லேயே வந்து நிற்கும். இங்கே இருக்கக்கூடிய டான் போஸ்கோ, ஆல்வின் இன்டர்நேஷ்னல் இந்த மாதிரி ஒன்று ஒன்று ஸ்கூல்லாம் இருக்குது. மற்ற ஸ்கூலோடைய பஸ்ஸுகள் இங்கே வந்து பசங்களை இறக்கி விட்டு ட்ராப் பண்ணிட்டு போகிறாங்க. அதனால் நீங்கள் எந்த வித பயமுமே இல்லாமல் உடனடியாக வீடு கட்டி குடியேறக்கூடிய ஒரு அப்ரூவ்டு லேஅவுட். இது வந்து ஒரு சிஎம்டி அப்ரூவ்டு லேஅவுட்டு, பிளாட்டு எல்லாமே அப்ரூவ்டு லேஅவுட்டு, அப்ரூவ்டு பிளாட்ஸு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா EB 3 phase connection எல்லா ஃபெசிலிட்டியுமே அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக வாங்க. மேற்கொண்டு விவரங்களுக்கு திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஃபர்தராக பேசிக்கலாம். Thank you so much.